ரொம்ப thanks. இத பாரு, என் பேரு பொன்னி. இந்த பொன்னி மில்ஸ்ல அதோட ஓனர். இங்கதான் அன்பு நகர்ல இருக்கும். உனக்கு என்ன உதவி வேணாலும் என்னை வந்து பாரு, சரியா?
சரி ஆண்டி, நான் பேங்க்குக்கு போகணும், டைம் ஆயிடுச்சு. நான் வரேன் ஆண்டி.
பார்த்து பத்திரமா போ.
ம்.
ஆ?
சபாஷ் பூஜா, அடி தூள் கிளப்பிட்ட.
ஏய் முட்டாள், கத்திய வச்சு லேசா கீறினா ஆழமா கீறிட்ட எவ்வளவு வலிக்குது தெரியுமா?
அக்கா, நான் லேசாதாக்கா கீறினேன், நீங்கள் தாக்கா கையை முன்னாடி விட்டுட்டீங்கக்கா.
சரி சரி, சண்டையில கிழியாத சட்டை எங்க இருக்கு? நெட் ரிசல்ட் சரியா இருந்துச்சுல்ல, அதான் நமக்கு வேணும். அந்த பொன்னி உன்னை நம்பிட்டாளா?
நம்பாம தாலி செயின் எல்லாம் மீட்டு கொடுத்துருக்கேன்.
ஆ,
அந்த அம்மா என்ன எவ்வளவு நன்றியோட பார்த்தாங்க தெரியுமா? வீட்டு அட்ரஸ சொல்லி எது வேணும்னாலும் எப்ப வேணும்னாலும் என் வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
அதான் அதான் நமக்கு வேணும். ம்
thanks madam, நான் வரேன் மேடம்.
ம்.
அக்கா வரேன்க்கா.
நீ பொன்னியோட வீட்டுக்குள்ள நுழையறதுக்காக சிந்தி இருக்கிற முதல் ரத்தம் இது. இது உன்னை எங்க கொண்டு போய் உட்கார வைக்குதுன்னு பாரு.
பொன்னினாலே தைரியம், பொன்னினாலே அதிர்ஷ்டம், பொன்னின்னு பேர் வச்சாலே சுபிட்சம் கொட்டும், அப்படிதானே? ஆனா இப்ப என்னாச்சு? எல்லாமே தப்பு தப்பா நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமே தலைகீழா மாறி போச்சா? அந்த அதிர்ஷ்டம்லாம் இன்னைக்கு எங்க போச்சுமா? உனக்கு பயந்து நல்லது மட்டும் தானே நான் செய்வேன், அதை நீயும் பார்த்துட்டு தானே இருக்க. ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா நல்லது நினைக்கிறதும் தப்பு, நல்லது பண்றதும் தப்புன்னு தோணுது. ஏன் ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது? வீட்டுலதான் யாருமே என்ன புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்கன்னா இங்க ஒண்ணு தேடி வர நேரத்திலையும் தாலியை பறிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. இத நான் எப்படி எடுத்துக்கிறது? தொலைஞ்சதுக்கு அழுது அது திரும்ப கிடைச்சதுக்கு நான் சிரிக்கணுமா? உடனே கிடைக்கிற விஷயம் எதுக்காக தொலையணும்? இதெல்லாம் உன் விளையாட்டுன்னு எடுத்துக்கிட்டு நான் அழுது அழுது சிரிக்கணுமா? நான் என்ன பொம்மையா? ஏன் ஏன் வர வர பிரச்சனையை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்க? என் புருஷனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நான் எது செஞ்சாலும் சரியா இருக்கும்னு அவருக்கும் தெரியும். ஆனா அது எல்லாம் மீறி இப்ப எதுக்கு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு? ஊரு உலகத்துல எங்க சுத்தினாலும் வீடு தேடி வந்து என் கையால சாப்பிடணும்னு நினைக்கிற மனுஷன் இப்ப என் கையால சாப்பிடணும்னாலே அதை பாவம் நினைக்கிறாரு. உன் அகராதியில நல்லது நினைக்கிறவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கணும், அப்படிதானே? நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், இப்ப நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு பதில நீ சொல்லிதான் ஆகணும். இது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் வரணும்.
விடிவு காலம்தானே, கண்டிப்பா வந்துரும், நீ கவலைப்படாத. கடவுள்கிட்டயே சவாலா? பாத்தியாடி, முதல்ல அப்படி புலம்பிக்கிட்டு இருந்தவ இப்ப எப்படி பேசுறான்னு.
அம்மா, என்னை பொறுத்த அளவுல இவங்க கிட்ட வம்பு பண்ணி காரியத்தை சாதிக்க முடியாது.
என்னடி சொல்ற?
சென்டிமெண்ட் லாக் போட்டா போதும், சரண்டர் ஆயிடுவாங்க. அதை தான் பண்ண போறேன்.
அதான் ஆரம்பிச்சிட்டுமே, இனிமே அதே வழியில டிராவல் பண்ணலாம். கடவுள் அவளுக்கு மட்டுமா, நமக்கும் தானே. சரி சரி, சீக்கிரம் போலாம்.
ம்.
போ.
ஏய் பூஜா, என்னம்மா பேங்க்குக்கு போகணும்னு சொன்ன, இங்க வந்திருக்க?
ஆண்டி. ஆண்டி, பேங்க்ல அம்மா இருந்தாங்க, கூட்டிட்டு வரணும்னு போனேன்.
ஓ, அம்மாவா?
ம்.
வணக்கம்.
வணக்கம்.
ஆமா ஆண்டி, வள்ளி அவங்க பேரு.
வள்ளியா?
ம்.
வள்ளின்னு வெறும் வள்ளின்னு பேர் வைக்க மாட்டாங்களே.
ஆ ஆ ஆ கனகவள்ளி.
ஓ, நான் பொன்னி.
ஓ
அம்மா, பொன்னி மில்ஸ் இருக்குல்லம்மா, அந்த கம்பெனி இவங்களோட கம்பெனி தாம்மா.
ஓ அப்படியா? ரொம்ப பெரிய கம்பெனியாச்சே அது.
உங்க பொண்ணு ரொம்ப தைரியசாலி. ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் தாலி செயினை ஒருத்தன் அறுத்துக்கிட்டு ஓட பார்த்தான். இவதான் அவன்கிட்ட சண்டை போட்டு வாங்கி கொடுத்தா.
சொன்னா.
பாவம், அதுலதான் கையில காயம் பட்டுருச்சு.
அது பரவாயில்லங்க.
ஆனா ரொம்ப தைரியசாலி. சுத்தி முத்தி எல்லாரும் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே தவிர யாருமே உதவிக்கு வரல. இவ பாஞ்சு அந்த பையனை துரத்திக்கிட்டே போயிட்டா. உடனே அவன் கத்தியை காட்டி கூட மிரட்டினான். நான் ரொம்பவே பயந்துட்டேன். ஆனா பயப்படாம இவ தான் அவன் கூட சண்டை போட்டு திரும்பவும் என் தாலி எனக்கு மீட்டு கொடுத்தா.
கேக்கும் போதே சந்தோஷமா இருக்குங்க. ஆனா பாருங்க, அவளுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. வாழ்க்கையில அடுத்த படிக்கு அடியெடுத்து வைக்க முடியல.
ஐயோ, எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருக்கா, அவளை போய் இப்படி சொல்றீங்க? இந்த கோயில வச்சு சொல்றேன், நீங்க கவலையே படாதீங்க. அவ மனசுல நினைச்சது கண்டிப்பா ஒரு நாள் நிறைவேறும்.
ஏய், என்னடி பாத்துக்கிட்டே இருக்க?
ம்.
ஆன்ட்டி பெரிய மனசோட சொல்லிட்டு இருக்காங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்க.
ஏய், அதெல்லாம் ஒண்ணு வேணாமா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆண்டி.
சந்நிதியில வச்சு சாமி முன்னாடி மனுஷங்க கால்லெல்லாம் விழவே கூடாது, சரியா?
ம்.
நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே நடக்கும், கவலைப்படாத.
சரி ஆண்டி,
சரிங்க, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஆ சரி, பார்க்கலாம்.
போயிட்டு வரேன் ஆண்டி, பாய்.
பூஜா, வக்கீல் சொன்ன மாதிரி first impression is the best impression ஆயிடுச்சு. அவளே உன்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டா. கொஞ்சம் கொஞ்சமா அந்த ட்ரஸ்டுக்குள்ள நுழைஞ்சு பவரை நம்ம கைக்குள்ள கொண்டு வந்துடணும். அடுத்த நிமிஷமே பொன்னிக்கு ஒரு முடிவு கட்டிடலாம். போலாம்.
ம்.
நாளைக்கு எனக்கு பர்த்டே. இன்னைக்கு நைட்டு 10 மணில இருந்து என் வீடே கொண்டாட்டமா இருக்கும். டெக்கரேஷன் என்ன, ஃப்ரெண்ட்ஸ் என்ன, ஃபுட் என்ன, என் வீடே வீடே அமர்க்கலமா இருக்கும். என் அப்பா அம்மா கூட எப்படி மறந்தாங்க? என் அப்பாவுக்கும் என் அம்மாவுக்கும் என் பிறந்த நாள் தான் தீபாவளி. ஒவ்வொரு வருஷமும் என் பிறந்த நாளை எப்படியெல்லாம் வித்தியாசமா கொண்டாடுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த வீட்ல ஒரு பர்த்டே விஷ் பண்றதுக்காகவாவது யாராவது இருப்பாங்களான்னு தெரியல. சந்துரு அவன் ஒரு காட்டான். அவன்கிட்ட அவ்வளோ டீசென்டான விஷயத்தெல்லாம் எதிர்பார்க்கவே முடியாது. என் வாழ்க்கையில முதல் தடவையா ஒரு இருட்டான பிறந்த நாள். என் அப்பா அம்மா கூட என்னை கூப்பிட்டு விஷ் பண்ணல. எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க. சந்துரு தான் வந்திருப்பான், லூசு பையன்.
Happy birthday.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே மனசு சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும், அன்பு நிறைஞ்சு இருக்கணும். நீ நினைச்சது எல்லாம் நடக்கணும்.
Thanks aunty.
Shweta, happy birthday.
அண்ணி, many more happy returns of the day.
Thank you.
ஏய்
ஏய், இதுக்கே எமோஷன் ஆயிட்டா எப்படி? இன்னும் நிறையா இருக்கு.
அண்ணி, உங்களுக்கு நாங்க ஒரு முக்கியமான சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம். ஆனா உங்களை இப்படிலாம் கூட்டிட்டு போக முடியாது. சோ இப்படி திரும்புங்க.
என்ன?
வாங்க அண்ணி போலாம்.
எங்க கூட்டிட்டு போறீங்க?
நீங்க வாங்க அண்ணி சொல்றோம்.
வா.
வாங்க. பாத்து பாத்து. இப்ப பாருங்க அண்ணி.
ஹாப்பி பர்த்டே செல்லம்.
Happy birthday Shweta.
செல்லம், ஹாப்பி பர்த்டே செல்லம்.
Thank you daddy.
Shweta.
அம்மா.
Happy birthday Shweta.
Thank you மா.
இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். உன் சந்தோஷம் தான் எங்க ரெண்டு பேரோட சந்தோஷமும். எப்பவும் போல சந்தோஷமா இரு.
Thank you மா.
செல்லம், எப்பவும் நீ சிரிச்ச முகத்தோட இருக்கணுமா. மாப்ள.
டேய், நீ என்ன இங்க நிக்கிற? முன்னால வா. உன் பொண்டாட்டிக்கு தானே பர்த்டே? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மருமகளே.
Thank you uncle.
வாழ்க வளர்க, வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
ஹாப்பி பர்த்டேமா.
Happy birthday Shweta.
Thank you.
Happy birthday Shweta.
Happy birthday Shweta. முன்னாடியே சொல்லியிருந்தா நல்ல பெரிய கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேன்ல.
சரி சந்துரு, போய் கேக் எடுத்துட்டு வா.
ஹாப்பி பர்த்டே செல்லம்.
இந்தா.
நல்லா ஊட்டி விடு. மாப்பிள்ளை குடுமா.
ஆ.
ஆ.
Happy birthday.
Happy birthday.
Thank you.
Happy birthday Shweta.
ம்.
Chandru, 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 ஒரு நிமிஷம் வாயேன்.
எதுக்குங்க?
ம்.
இது வரேன். ஏங்க பவித்ரா, என்ன ஆச்சு? ஏன் கூப்பிட்டீங்க?
ஆமா, உன் வைஃப் பர்த்டே, குடும்பமே சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்கோம். உன் சார்பா அவளுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்கறதா பிளான் பண்ணிட்டு இருக்க?
கிஃப்டா? என்ன விளாடுறீங்களா?
இதுல என்ன விளையாட்டு சந்துரு? சீரியஸா தான் கேக்குறேன்.
அட போங்க பவித்ரா, அவ பர்த்டே ஃபங்க்ஷனே ஒரு சர்ப்ரைஸ் தான், இதில் கிஃப்ட் வேற. சும்மா இருக்கீங்களா கொஞ்சம்?
நல்லபடியாக பிளான் பண்ணி பக்காவாக செலிப்ரேட் பண்ண என் ஃப்ரெண்ட்ஸ் பர்த்டேக்கே நான் இது வரைக்கும் எந்த கிஃப்ட்டுமே கொடுத்தது கிடையாது. இதில் இவங்களுக்கு நான் கிஃப்ட் வேறு தரணுமா? காமெடி பண்ணாதீங்க பவித்ரா.
ஃப்ரெண்ட்ஸ் வேற சந்துரு, அதெல்லாம் ஒகேஷன்ஸ்க்கு மட்டும்தான். ஆனா இது அப்படி இல்லைல்ல, இது லைஃப், ரொம்ப தூர பயணம். அதுல நமக்கு கிடைக்கிற எல்லா சந்தர்ப்பத்திலையும் நம்மளோட அன்பை ஷேர் பண்ணிட்டே இருக்கணும்.
என்ன ஒரே ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாவா இருக்கு.
எக்ஸ்பீரியன்ஸ் தானே சந்துரு. உங்க அண்ணன் என்ன லவ் பண்ணிட்டு இருந்தப்போ ஒவ்வொரு நாளும் அன்எக்ஸ்பெக்டடா ஏதாவது ஒரு கிஃப்டை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பான். அந்த கிஃப்ட்டுக்கெல்லாம் நான் மயங்கி போனதில்ல, அதுக்கு ஆசைப்பட்டதும் இல்லை. ஆனா அவனோட அக்கறை அந்த ஒவ்வொரு கிஃப்ட்லயும் தெரியும். ஒவ்வொரு பொண்ணோட சைக்காலஜியும் அதுதான்.
நீங்க சொல்றதெல்லாம் சரியா கூட இருந்துட்டு போட்டோம். ஆனா இந்த ஸ்வேதா விஷயத்துல வாய்ப்பே இல்லை.
இல்ல சந்துரு, எல்லா நேரத்துலயும் நம்ம அப்படியே இருந்துடக்கூடாது. எதிர்பார்க்காத நேரத்துல அவளுக்கு பர்த்டே ஃபங்க்ஷனை நடத்தி கொடுத்துட்டோம். அதுலயே அவ சந்தோஷமா மாறிட்டா. இப்போ நீ போய் கிஃப்டையும் கொடுத்து பாரு, அவ ரியாக்ஷனே வேறையா இருக்கும்.
சரி, நீங்க சொல்றதெல்லாம் சரியாவே இருந்தாலும் இப்ப திடீர்னு கிஃப்ட்டுக்கு நான் எங்க போறது?
இந்த டாபிக் ஆரம்பிக்கும் போதே ஒரு முடிவு எடுத்துட்டு தான் நான் இங்க வந்திருக்கேன்.
அப்போ பிளான் பண்ணி தான் வந்திருக்கீங்கல்ல?
ரொம்ப பெரிய பிளான்லாம் போடல. இத பத்தி யோசிக்கும் போதே கையில இருந்த சோர்ஸை யூஸ் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
சோர்ஸா?
ஆமா சந்துரு, கண்டிப்பா இந்த கிஃப்ட் ஸ்வேதாக்கு பிடிச்ச கிஃப்டா தான் இருக்கும்.
சரி, அப்படி உறுதியா சொல்ற அளவுக்கு அது என்ன கிஃப்ட்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
என் வீட்டுக்கு போயிருந்தப்ப என் அம்மா அப்பா எனக்கு வாங்கி கொடுத்த செயின்.
என்ன பவித்ரா நீங்க, உங்க அம்மா அப்பா ஆசை ஆசையா கொடுத்து விட்ட செயினை போய் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா? இல்ல பவித்ரா, சரியா வராது. கிஃப்ட் தானே, அதை அப்புறம் பார்த்துக்கலாம் விடுங்க.
சந்துரு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. மனசுக்கு சரின்னு பட்டதை மட்டும்தான் நான் செஞ்சேன். தயவு செஞ்சு இந்த கிஃப்டை கொண்டு போய் கொடு. அவளுக்கு யாரு கிஃப்ட் கொடுத்தாலும் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து வாங்குற கிஃப்ட் தான் அவ வேல்யூவா பாப்பா.
பவித்ரா சொல்றது சரிதான் சந்துரு.
அத்தை
மா,
இங்க பாரு, நான் கூட என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு. ஸ்வேதா இந்த வீட்டுக்கு வந்து முத முதல்ல கொண்டாடுற பிறந்த நாள். புருஷனா அவளுக்கு நீ ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்ல, அதுக்கு தான் நான் கொண்டு வந்தேன். ஆனா அதுக்குள்ள என் மொத மருமக முந்திக்கிட்டா. நீ பவித்ரா கொடுக்கறத ஸ்வேதா கொண்டு போய் கொடு. இதை நான் பவித்ரா கொடுத்துட்றேன்.
ம்.
சரி, ஓகே.
செல்லம், இந்தா இதை நீ வச்சுக்கோ.
ஐயோ அத்தை,
பிரிச்சு பாரு, உனக்கே தெரியும். டேய் என்னடா, போ போ போடா.
செல்லம், உனக்கு பிடிச்ச டைமண்ட் நெக்லஸ், அப்பா அம்மாவோட பர்த்டே கிஃப்ட் வாங்கிக்கோ.
Thank you dad.
Welcome.
தேங்க்யூமா.